I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, லயனா, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போக், Paris பத்து.
எம் தமிழ் காட்சி ஊடகம் தொடர்பான தகவல்களை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு நீங்கள் பரிமாறி வருகின்றீர்கள். அவர்கள் தருகின்ற தகவல்களின் ஊடாக இதனை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. Subscribe செய்து ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். இதுவரையில் Subscribe செய்யாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு எங்கள் நன்றி.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உக்ரைன் விவகாரத்தில் France, பிரிட்டன் இணைந்து செயல்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டன் பிரதமர் சர் கியர் ஸ்டார்மர் உக்ரைன் ரஷ்யா இடையேயான போரை நிறுத்துவதற்கான ஒரு திட்டத்தை உருவாக்குவதற்கு France நாடும் ஐக்கிய ராச்சியமும் இணைந்து பணியாற்றும் என்று அறிவித்திருக்கின்றார். இந்த திட்டத்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் பேச இருப்பதாகவும் ஸ்டார்மர் மேலும் தெரிவித்துள்ளார். உக்ரைனின் அதிபர் வோலோதிமிர் செலன்ஸ்கியும் ஐரோப்பிய தலைவர்களின் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். அவருக்கு ஐரோப்பிய நாடுகள் நேரடியாக ஆதரவு தெரிவித்துள்ளன. அவர் வெள்ளை மாளிகையில் ட்ரம்புடன் ஏற்பட்ட வாக்குவாதத்திற்கு பின்னர் இந்த மாநாடு நடைபெற்றுள்ளது. இந்த சர்ச்சையை அமைதியாக தீர்க்கவும் இருதரப்பினருக்கும் இடையே ஒரு தீர்வை ஏற்படுத்தவும் பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர் முயற்சிகளை மேற்கொள்கின்றார். அமைதியை உறுதி செய்வதற்காக அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்றும் கே ஸ்டார்மர் வலியுறுத்தியுள்ளார். France, Germany, Spain, Poland, Netherlands உள்ளிட்ட நாடுகள் ஐரோப்பிய தலைவர்கள் ட்ரம்ப் மோதலுக்கு பின்னர் செலன்ஸ்கியை ஆதரித்துள்ளனர். ஐரோப்பிய தலைவர்கள் சமூக ஊடகங்களில் உக்ரைன் நாட்டுக்கு ஆதரவை வெளிப்படுத்தி வருகின்றனர். செலன்ஸ்கி ஒவ்வொரு ஆதரவு செய்திக்கும் நன்றி தெரிவித்து வருகின்றார். செலன்ஸ்கி லண்டன் சென்றிருக்கின்றார். அங்கே மாநாட்டில் பங்கு பெற்றியுள்ளார். ஐக்கிய ராச்சியத்தின் பிரதமர் சர் கே ஸ்டார்மர் நடத்தும் உச்சி மாநாட்டில் அவர் கலந்து கொண்டார். டவுனிங் ஸ்ட்ரீட் உக்ரைனுக்கு ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளது. வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற உரையாடலில் ட்ரம்ப் செலன்ஸ்கியிடம் ரஷ்யாவுடன் ஒப்பந்தம் செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். இல்லையெனில் அமெரிக்கா விலகிக் கொள்ளும் என்று செலன்ஸ்கியை அவர் எச்சரித்திருந்தார்.
உக்ரைனுக்கு அளிக்கப்பட்ட அமெரிக்க இராணுவ அரசியல் ஆதரவுக்கு செலன்ஸ்கி நன்றி தெரிவிக்கவில்லை என்றும் குற்றம் சுமத்தியிருக்கிறார். இந்த மோதலுக்கு பின்னர் கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து பிரதமர்கள் உள்ளிட்ட பல ஐரோப்பிய தலைவர்கள் உக்ரைனுக்கு ஆதரவாக உள்ளனர். ரஷ்யா தாக்குதல் நடத்துகின்றவர், உக்ரைன் பாதிப்படைகின்றவர் என்று France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கூறி உக்ரைனுக்கு ஆதரவு அளித்து வருவதை நியாயப்படுத்தியிருக்கின்றார். Germany நாட்டின் இடைக்கால சான்சலர் ஓலாப் ஸ்கோல்ஸ் உக்ரைன் மக்கள் அமைதியை விரும்புவதாக எடுத்துக் கூறியுள்ளார். ஸ்பெயின், போலந்து பிரதமர்கள் உக்ரைனுக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தியிருக்கின்றனர். கனடா, ஆஸ்திரேலியா பிரதமர்கள் உக்ரைனின் இறைமைக்கு ஆதரவளித்து வருவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். செலன்ஸ்கி ஒருபோதும் தனியாக இல்லை என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர்கள் உறுதியளித்துள்ளனர். அவர்கள் நீதியானதும் நீடித்ததுமான அமைதிக்காக அவருடன் பணியாற்றுவதாக அறிவித்துள்ளனர். Austria, Belgium, Croatia, Denmark, Estonia, Finland, Ireland, Latvia, Lithuania, Luxembourg, Moldova, Romania, Sweden, Slovenia உள்ளிட்ட நாடுகளின் அரசியல் தலைவர்களும் உக்ரைனுக்கு ஆதரவாக உள்ளனர். ஹங்கேரியின் பிரதமர் விக்டர் ஓபன் மாத்திரமே ட்ரம்புக்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறார். ட்ரம்ப் அமெரிக்காக தைரியமாக நின்றார் என்று அவர் கூறியுள்ளார். நேட்டோ பொதுச் செயலாளர் செலன்ஸ்கியுடன் இரண்டு முறை பேசியிருப்பதாகவும் ட்ரம்ப் உக்ரைனுக்கு செய்த உதவிகளை மதிக்க வேண்டும் என்றும் செலன்ஸ்கியிடம் வலியுறுத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். செலன்ஸ்கி ட்ரம்புடனான உறவை மீட்டெடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. வெள்ளை மாளிகையில் நடந்த மோதலுக்கு பின்னர் செலன்ஸ்கி ட்ரம்புக்கு சமூக ஊடகங்களில் நன்றி தெரிவித்திருக்கின்றார். நடைபெற்ற மோதலுக்கு பின்னர் இத்தாலிய பிரதமர் ஜிஜோஜியா மெலோனி அமெரிக்கா, ஐரோப்பா நட்பு நாடுகளுக்கு இடையில் உக்ரைன் பற்றிய உச்சி மாநாட்டை உடனடியாக நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express பதினாறு ரூகாய் Paris பத்து லா ஷப்பேல்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குழுக்கள்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தில் அமெரிக்கா உக்ரைன் இடையே ஏற்பட்ட முறுகல் நிலையை அடுத்து மூன்றாம் உலகப் போர் தொடர்பான கருத்துக்கள் தற்பொழுது வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. அவ்வாறு மூன்றாம் உலகப் போர் ஏற்பட்டால் அதற்கு ரஷ்ய அதிபர் புட்டினே காரணமாக இருப்பார் என்று France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். ரஷ்ய உக்ரைன் பிரச்சினையில் தொடர்ச்சியான சந்திப்புகளை அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டு வருகின்றார். இந்த நிலையிலேயே இப்படியான கருத்துக்களும் வெளியாகி கொண்டிருக்கின்றன. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனும் ஒருவராக கடந்த வாரம் இந்த உரையாடலில் பங்கு பெற்றிருந்தார். மூன்றாம் உலகப் போர் தொடர்பாக கருத்தை போர்த்துக்கல் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியின் பொழுதே மேக்ரோன் பிரஸ்தாபித்துள்ளார். மூன்றாம் உலகப் போரில் ஈடுபடும் ஒரு நபர் அணு ஆயுதங்களை கொண்டு அச்சுறுத்துவதாக கேள்விப்பட்டிருந்தால் அவரை கீவில் தேடக்கூடாது, மொஸ்கோவில் தேட வேண்டும் என்று மேக்ரோ கூறியுள்ளார். மூன்றாம் உலகப் போர் மூல காரணமாக ஒருவர் இருந்தால் அது நிச்சயமாக விளாடிமிர் புத்தினாகத்தான் இருக்க வேண்டும் என்றும் எமனுவல் மேக்ரோ மேலும் தெரிவித்துள்ளார்.
France அணு தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக கருத்து வெளியிட்டிருக்கின்றது. ரஷ்யாவின் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை கருத்தில் கொண்டு ஐரோப்பாவுக்கான அணு தடுப்பு நடவடிக்கைகளில் பேச்சுவார்த்தைகளை தொடங்க தயாராக இருப்பதாக France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அறிவித்துள்ளார். இது பிரெஞ்சு மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு பாதுகாப்பு அளிக்க உதவும். இந்த அறிவிப்பு ஐரோப்பிய தலைவர்கள் லண்டனில் கூடியிருக்கும் மாநாட்டிற்கு முன்னர் வெளியிடப்பட்டது. இதனை குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இது குறித்து ஐரோப்பிய தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாகவும் எமனுவல் மேக்ரோ தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை இந்த அணு தற்காப்பு பிரான்சின் கட்டுப்பாட்டில் இருக்கும் என்று பாதுகாப்பு அமைச்சர் செபஸ்திய லுகோர்னு கூறியுள்ளார். இந்த விவாதம் ஐரோப்பிய நாடுகள் பாதுகாப்பு மற்றும் அணு தற்காப்பு விடயங்களில் மேலும் சுதந்திரம் பெற விரும்பினால் இந்த நடவடிக்கை அவசியமானது என்பதை மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
France நாட்டின் அணுக்கவசத்தை பகிர்ந்து கொள்வது குறித்து மரின் லுபென் மறுப்பு தெரிவித்துள்ளார். பிரான்சின் அணு ஆயுதங்களை ஐரோப்பாவின் பாதுகாப்புக்காக பகிர்ந்து கொள்வது குறித்து மரின் லுபென் தமது எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்க இராணுவ பாதுகாப்பின் இழப்பை நிரப்ப ஐரோப்பிய வளங்களை ஒருங்கிணைக்கும் திட்டங்களுக்கு எதிராக மரின் லுபென் போராடி வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் பாதுகாப்பு பிரான்சின் பாதுகாப்பாகவே இருக்க வேண்டும் என கூறியுள்ள மரின் லுபென் ஐரோப்பிய பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கும் பிரான்சின் அணு கவசத்தை பகிர்ந்து கொள்வதற்கும் உள்ள திட்டங்களுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவின் விளாடிமிர் புத்தினுடனான நெருக்கம் காரணமாக ஐரோப்பாவின் இராணுவ வலிமையை அதிகரிக்கும் திட்டங்கள் மிகுந்த ஆதரவை பெற்றுள்ளன. பிரான்சின் அணு தடுப்பு ஆயுதம் பிரான்சின் அணு தடுப்பு ஆயுதமாகவே இருக்க வேண்டும் என்றும் லுபென் கூறியுள்ளார். அது பகிரப்படக்கூடாது அல்லது பிறரிடம் ஒப்படைக்கப்படக்கூடாது என்றும் அவர் கூறினார். பிரான்சின் தேசிய சபையில் லுபென்னின் தேசிய கூட்டணி மற்றும் அதன் கூட்டாளிகள் சுமார் மூன்றில் ஒரு பங்கு இடங்களை பெற்றுள்ளனர். இந்த சபை திங்கள் கூட்டத்தில் ஐரோப்பிய பாதுகாப்பு மற்றும் உக்ரைனில் உள்ள நிலைமை குறித்து விவாதித்து வாக்களிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வாக்களிப்பு கட்டாயமல்ல, ஆனால் இராணுவ விவகாரங்கள் அதிபரின் அதிகாரத்தின் கீழ் வருகின்றன. பாதுகாப்பு தொடர்பான மசோதாக்கள் உட்பட வரவு செலவு திட்டம் France தனது இராணுவ செலவுகளை அதிகரிக்க முயற்சிக்கும் பட்சத்தில் பாதிக்கப்படும். லுப்பென்னின் கருத்துக்கள் ட்ரம்பின் நடவடிக்கைகளால் ஏற்பட்ட ஐரோப்பிய தலைவர்களின் குழப்பத்தின் பொழுது வெளிவந்திருக்கின்றன. ட்ரம்பின் நடவடிக்கைகள் இரண்டாம் உலகப் போருக்கு பின் ஐரோப்பிய கண்டத்தில் பாதுகாப்புக்கு அமெரிக்கா வழங்கிய பாதுகாப்பை அச்சுறுத்தியுள்ளன. அமெரிக்க அதிபர் நேட்டோவை அச்சுறுத்துவது, உக்ரைனின் அதிபர் வோலோதிமிர் செலன்ஸ்கியை தாக்குவது, ஐரோப்பாவில் இருந்து அமெரிக்க படைகளை பின் வாங்குவது போன்ற அச்சுறுத்தல்கள் ஐரோப்பிய தலைவர்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளன. இதனால் அமெரிக்காவின் இராணுவ வலிமை மற்றும் அதன் அணு கவசத்திற்கு மாற்றாக ஐரோப்பிய தலைவர்கள் வேறு வழிகளை தேடி வருகின்றார்கள். அதற்கான முயற்சிகள் இப்பொழுது நடைபெறுகின்றன. பிரான்சின் பாதுகாப்பு அமைச்சர் செபஸ்டியன் லூகர்னு பிரான்சின் அணு விசையை ஐரோப்பிய ஆர்வங்களை பாதுகாக்க பயன்படுத்துவது குறித்து பேசியிருக்கிறார். இது பிரான்சின் ஆயுத களஞ்சியத்தின் மீதான இறையாண்மையை விட்டுக் கொடுப்பதாக அமையாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் இருந்து தனித்து நிற்கும் பாதுகாப்பு குறித்து மேக்ரோ நீண்ட காலமாக வாதிட்டு வருகின்றார். இது பிரான்சின் அரசியல்வாதிகளுக்கு ஒரு நீண்டகால கருத்தாக இருந்து வருகின்றது. இது புகழ்பெற்ற ஜெனரல் சார்ல் டு கோலின் கருத்துக்களை அடிப்படையாக கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.